திருப்பூரில் ராஜபார்ட் ரங்கதுரை என்னும் திரைப்படம் திரையிடப்பட்டிருந்த காலம். அப்படத்தில் சிறிது நேரம் திருப்பூர் குமரனாக நடித்திருந்தார் நடிகர் திலகம் சிவாஜிகணேசன். அவருக்கு மிகவும் ஆச்சரியமான வேடப்பொருத்தம் அது. கூடு விட்டு கூடு பாயும் அற்புதமான ரசவாத நடிப்பு நடிகர் திலகம் சிவாஜியுடையது. அவர் நடிப்பதற்கென்றே இயற்கை படைத்தருளிய அவரது கண்களிலும் முகத்திலும் அப்படி ஒரு வசீகரம். ராஜபார்ட் ரங்கதுரையில் திருப்பூர் குமரனை தரிசிப்பதற்கென்றே குமரனின் மனைவி ராமாயி அம்மாள் அன்று திரைப்பட அரங்கிற்கு வந்திருந்தார். திருப்பூர் குமரனாக வந்த சிவாஜிகணேசன் கொலையுண்டு இறப்பதைப் போல அமைந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த போதே மயங்கி கீழே சாய்ந்து விட்டார் ராமாயி அம்மாள். பிறகு அவரை மயக்கம் தெளிவித்து திருப்பூர் ஓடக்காட்டிலிருந்த அவரது வீட்டிற்கு பத்திரமாக திருப்பி அனுப்பி வைத்தனர். பிறகு ஒரு நாள் சிவாஜிகணேசன் நடிப்பு எல்லோரையும் மயக்க வைக்கக்கூடியதுதான் என்றாலும் நீங்கள் ஏன் அவர் குமரனாக நடித்ததை பார்த்து அப்படி மயக்கம் போட்டு விழுந்தீர்கள் என்று பிரபல எழுத்தாளர் திருப்பூர் கிருஷ்ணன் ராமாயி அம்மாளை சந்தித்து கேட்டார். அதற்கு அந்த அம்மையார், தம்பி, பத்து வயசுல எனக்கு கல்யாணம். வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பதினேழு வயசுல தாலி அறுத்தேன். புருஷனோட வாழ்ந்த வாழ்க்கை ஏழு ஆண்டுகள். அவர் காவல்துறையில் அடிபட்டு சாகரப்ப கூட நான் திருப்பூர்ல இல்லை. எத்தனை வருஷம் ஓடிப்போச்சு. இதோ என் புருஷன் சிவாஜி நடித்த அந்த பாத்திரத்தையே என் புருஷனா நினைச்சு பார்த்தேன். அந்த பாத்திரம் செத்து விழுந்தப்போ உண்மையிலேயே என் புருஷனும் அப்படித்தான் விழுந்து செத்ததா நினைச்சு மயக்கம் போட்டு விழுந்து விட்டேன். ராசா, அடடா, என்னம்மா நடிச்சிருக்கார் சிவாஜிகணேசன் என்றாராம் ராமாயி அம்மாள். திருப்பூர் குமரனின் மனைவி ராமாயி அம்மாள் தொண்ணூறு வயது வரை வாழ்ந்து சில ஆண்டுகளுக்கு முன்னர் காலமானார். எழுபத்து மூன்று ஆண்டுகள் கணவனை இழந்து கைமை நோன்பு நோற்றார். திருப்பூர் குமரன் காலமான ஒரு மாதத்தில் தமிழகத்திற்கு வந்த காந்தியடிகள் ராமாயி அம்மாளை சந்தித்து ஆறுதல் கூறினார். ஜெயபிரகாஷ் நாராயண், பெருந்தலைவர் காமராஜர், எம்ஜிஆர் ஆகியோரும் ராமாயி அம்மாளை சந்தித்து ஆறுதல் கூறினர் என்பது நமக்கெல்லாம் ஆறுதலான செய்திதான்.